ஆமீன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களிலே மிக சிறந்த செல்வம் குர்ஆனிலே அல்லாஹ் அதை பற்றி பேசுகின்ற பொழுது குழந்தை செல்வம் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மனிதனுக்கு எவ்வளவோ அருள் கொடைகள் வழங்கப்பட்டிருக்கு. அது அத்தனை காட்டிலும் குழந்தை தரப்பட்ட அந்த நிஅமத், அந்த அருள் பாக்கியம் என்பது அல்லாஹ் இந்த உலகத்தில் தந்த பெரிய நிஅமத் என்பதாக ரப்பே சொல்லி காமிக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நவம்பர் 14 வந்துவிட்டால் குழந்தைகள் தினம் என்று இந்த உலகம் முழுவதுமாக எடுத்து சிறப்பாக கொண்டாடுகிறது. இந்தியாவினுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் குழந்தை செல்வங்கள் மீது, குழந்தை சிறார்கள் மீது எந்த அளவுக்கு கருணையும் பாசமும் வைத்திருக்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடாக நவம்பர் 14 குழந்தைகள் தினமாக இந்த உலகம் கொண்டாடுகிறது. உண்மையிலேயே இது பாராட்ட வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். சரி, இப்படி வருடந்தோறும் நவம்பர் 14 குழந்தைகள் தினம் என்று கொண்டாடக்கூடிய இவர்களுடைய இந்த நிகழ்வு வரவேற்கத்தக்கது. குழந்தைகளை கொண்டாடக்கூடிய நீங்கள் அந்த குழந்தை சமூகத்திடத்தில் ஏற்படக்கூடிய தவறுகளை எப்போது சரி செய்ய போகிறீர்கள்? அந்த தவறுகளை திருத்துவது யார்? வெறுமனே ஆண்டுதோறும் நவம்பர் 14 வெறும் கொண்டாட்டங்களாகவே இருந்தால் அந்த குழந்தை சமுதாயத்தை, அந்த குழந்தை சிறார்களிடத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை அவர்களோடு ஒற்றி வாழக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அவர்களோடு கலந்து வாழக்கூடிய சமூகத்தில் நல்லவர்கள், தலைவர்கள், இவர்களெல்லாம் அந்த தவறுகளை கண்டும் காணாமல் எனக்கு என்று அப்படியே கடந்து செல்கிறார்களே, இதுதான் ஆண்டுக்கு ஒரு முறை நவம்பர் 14 கொண்டாடக்கூடிய லட்சணமா என்பதை நாம் கேட்கவில்லை. நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாகவே தெரிகிறது. அன்பார்ந்தவர்களே, இப்படி இந்த நாட்டிலே குழந்தைகளுக்கு என்று தனி அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு அம்சங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மாநில குழந்தை பாதுகாப்பு அம்சம் என்று ஒன்று இருக்கிறது, மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அம்சம் என்று ஒன்று இருக்கிறது. அதே போன்று குழந்தைகள் நல குழு பாதுகாப்பு என்று ஒரு அம்சம், சிறார்கள் குழு பாதுகாப்பு என்று ஒரு அம்சம், சிறார்களுடைய வாரியம், சிறார்களுக்கு என்று தனி நீதிமன்றங்கள், இப்படி குழந்தைகளுக்கு என்று நாம் வாழும் இந்திய தேசத்தில் இவர்களுக்கென்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி இவர்களுக்கு எல்லா வகையான பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த குழந்தைகளை பாதுகாக்கப்படுகிறார்களா, இவர்கள் சரியான முறையில வளர்க்கப்படுகிறார்களா, சமூகத்தில் இவர்கள் வாலிபர்களாக வந்த பிறகு எப்படி பிரதிபலிக்கிறார்கள் என்ற ஆய்வுகள் எல்லாம் நாம் நோட்டமிட்டு பார்க்கின்ற பொழுது இவர்களுடைய சிறார்களுடைய பருவம், குழந்தை பருவம், குறிப்பாக நவம்பர் 14 அன்று மாத்திரம் மிக வேகமாக கொடியை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த நாளை இவர்கள் சரியாக பயன்படுத்தினால் ஆண்டு முழுக்க அந்த குழந்தைகள் மிக சிறப்பாக மிக செம்மையாக அவர்கள் வருவார்கள், அவர்களை உருவாக்க முடியும் என்ற உறுதியான எண்ணம் தெளிவாக தெரிகிறது. அப்படி நவம்பர் 14 அன்று இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கொஞ்சம் அந்த கோட்டைக்குள்ள போய் உத்து பார்த்தோம் சொன்னா ஒண்ணுமில்ல, ஒரு ஆடல், ஒரு பாடல், ஒரு நிகழ்ச்சி, ஒரு டப்பா குத்து, இல்ல ஏதாவது ஒரு இசை பின்னணி, ஒரு கலர் நிறைந்த ஆடைகள், இப்படி.